இன்றைய மன்னா எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். எண்ணாகமம் பதினொன்னு இருபத்தி மூணு. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். ஒரு முறை மோசேக்கு இருதயத்தில் நிறைய கேள்விகள் வந்தது. ஏனென்றால் ஜனங்கள் எல்லாரும் இறைச்சி வேணும் என்று அழுதார்கள். அப்பொழுது மோசே தன்னிடத்தில் இருக்கிற ஆடு மாடுகள், சமுத்திரத்தில் இருக்கிற மச்சங்கள், மீன்கள் எல்லாவற்றையும் கணக்கிட்டு பார்த்தார். பார்த்து சொன்னார், இது இவ்வளோ ஜனங்களுக்கு நான் எப்படி இறைச்சி கொடுப்பேன், என்னால் என்ன செய்ய முடியும் என்று அவர் ரொம்ப மிகுந்த கவலைக்குள்ளாக கடந்து சென்ற போது கர்த்தர் மோசேயை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்பொழுது நீ காண்பாய். ஏனென்றால் கர்த்தர் மோசே இடத்துல சொன்னார், இந்த எல்லா ஜனங்களுக்கும் நான் இறைச்சி கொடுப்பேன். அப்போது மோசேக்கு இது எப்படி ஆகும் கேள்விகள் இருந்தபோது கர்த்தர் சொன்ன பதில், என்னுடைய கை குறுகி இருக்கிறதோ. இன்னைக்கு உங்களை பார்த்தோம் இந்த கேள்வியை தான் பதிலாக கொடுக்க விரும்புகிறார். என்னுடைய கை குறுகி இருக்கிறதோ. நம்ம அநேக நேரங்களில சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிறோம், கவலைப்படுகிறோம், சோர்ந்து போகிறோம். கேள்விகளாக நம்முடைய இருதயத்துல வருகிறது. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறார், என்னுடைய கை குறுகி இருக்கிறதோ, என்னுடைய வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்பதை இப்பொழுது நீ காண்பாய். உங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய வார்த்தையின்படி சொன்னவைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீட்டப்பட்டிருக்கிற உம்முடைய கரத்துக்காக நன்றி. உம்முடைய கரம் குறுகல அன்றே எங்களுக்கு நன்மை செய்வது உமக்கு லேசான காரியம், எங்களுக்கு அற்புதங்களை செய்வது உமக்கு லேசான காரியம். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார்.